வணக்கம், நான் Sudharson Mahesh. சமீபத்தில் டைம்ஸ் now அவர்கள் தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள், 3 மாநிலத்துக்கான தேர்தல் கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டிருந்தாங்க. மகாராஷ்டிரா, ஹரியானா அண்ட் ஜார்க்கண்ட். இதில் நம்ம ஹரியானா அண்ட் மகாராஷ்டிரா இரண்டு மாநிலத்துக்கான கருத்து கணிப்பு முடிவுகளினுடைய ரிசல்ட்ஸை நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். அண்ட் இந்த வீடியோவில் நம்ம ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஜார்க்கண்டுக்கு ஜனவரி மாதத்தில் தேர்தலை நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த மாநிலத்தில் தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் சமீபத்தில் வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த மாநிலத்தை பொறுத்த மட்டும் 2000ஆம் ஆண்டில் பிரிக்கப்பட்டது. கடந்த ஒரு 2-5 ஆண்டுகளாக தான் வந்துட்டு ஒரு கவர்மெண்ட் முழுமையாக 5 ஆண்டுகளை கடந்திருக்கிறாங்க. ஸோ இந்த மாநிலத்தில் BJP and JMM Jharkhand Mukti Morcha இந்த இரண்டு கட்சிகளும் தான் பிரதானமான கட்சிகளாக இருக்கிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் தான் மாறி மாறி ஆட்சியில் இருந்திருக்கிறாங்க. இப்போதைக்கு ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா அந்த கட்சி ஆட்சியில் இருக்கிறாங்க. ஹேமந்த் சோரன் மாநிலத்தினுடைய முதல்வராக இருக்கிறாரு. சமீபத்தில் அவர் இடியினுடைய கரங்களில் பிடிக்கப்பட்டார். நில மோசடி சம்பந்தமான ஒரு கேஸில் பிடிக்கப்பட்டு சிறைக்கு போயிட்டு திருப்பி வெளில வந்தார். அவர் போன டைமில் சம்பை சோரன் மாநிலத்தினுடைய இடைக்கால முதல்வராக இருந்தார். அவர் வந்ததுக்கு அப்புறமா அவர் ரிசைன் பண்ணிட்டாரு. இவர் மறுபடியும் முதல்வராயிட்டார். இடைக்கால முதல்வராக இருந்த சம்பை சோரன் அவருக்கு ஒரு அதிருப்தி ஏற்பட்டது. அதற்கப்புறம் அவர் bjpயில் போய் ரீசெண்டாக சேர்ந்துட்டார் அப்படின்றது நம்ம கவனிக்க முடிகிறது. ஸோ இப்படியா jmmல நம்பர் 2வாக நம்பிக்கைக்குரிய ஒரு பர்சன் அப்படின்னு சொல்லி நம்பி அவரை முதல்வர் சீட் வரைக்கும் உட்கார வச்ச அந்த பர்சனை திடீர்னு இறங்க சொன்னது, அவரை ஆப்போசிட் சைடில் இருக்கக்கூடிய பார்ட்டி தட்டி தூக்குனது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பொலிட்டிக்கல் கிரைசிஸ் அப்படின்றது போயிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் 81 சீட்ஸ் இருக்கக்கூடிய ஜார்க்கண்ட் மாநிலத்தில் யாருக்கு வாய்ப்பு? இந்த 81 சீட்டில் ஒரு சீட் நியமன சீட்டாக இருக்குது. அது போக 80. ஸோ 41 ப்ளஸ் தொகுதிகளை கைப்பற்றுபவர்கள் ஆட்சியை பிடிப்பார்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஸோ டைம்ஸ் நவினுடைய கருத்து கணிப்புப்படி பார்த்தோம் அப்படின்னா இவர்களினுடைய சாம்பிள் சைஸ் ஜார்க்கண்டில் மட்டும் 24,380 சாம்பிள்ஸ் எடுத்திருக்கிறாங்க. ஆண்கள் 11,702, பெண்கள் 8,289, முதன்முறை வாக்காளர்கள் 4,388. இந்த கருத்து கணிப்பு செப்டம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் எடுக்கப்பட்டது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. ஸோ முதல்ல நம்ம வாக்கு சதவீதத்தை தெரிஞ்சுக்கலாம். JMM 17.6% வாக்குகளையும், Congress 11.3% வாக்குகளையும், BJP 42.4% வாக்குகளையும், AJSUP 9.6% வாக்குகளையும், மற்றவர்கள் 19.3% வாக்குகளையும் பிடிப்பார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது சீட்டாக கன்வெர்ட் ஆகும் பொழுது JMM 19லிருந்து 24 தொகுதிகளையும், Congress 5லிருந்து 10 தொகுதிகளையும், BJP 39லிருந்து 44 தொகுதிகளையும், AJSUP 2லிருந்து 7 தொகுதிகளையும், மற்றவர்கள் 4லிருந்து 9 தொகுதிகளையும் கைப்பற்றுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதில் BJP and AJSUP இவர்கள் ரெண்டு பேரும் அலையன்ஸில் இருக்கிறாங்க. Congress JMM இவர்கள் ரெண்டு பேரும் அலையன்ஸில் இருக்கிறாங்க. ஸோ நம்ம அலையன்ஸ் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா மொத்தமாக இருக்கக்கூடிய 81 தொகுதியில் bjp கூட்டணி 41லேருந்து 51 தொகுதிகளையும், jmm 24லேருந்து 34 தொகுதிகளையும், மற்றவர்கள் 4லிருந்து 9 தொகுதிகளையும் கைப்பற்றுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ bjp alliance minimum சீட்டை பிடித்தா கூட அந்த தேவையான சீட் 41 அப்படின்ற நம்பரை தொடுறாங்க. மேக்சிமம் பிடித்தாங்கன்னா 51 தொகுதிகள் வரைக்கும் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஜார்க்கண்டை பொறுத்த மட்டும் ஏற்கனவே வந்த கருத்து கணிப்பிலையும் bjp ஆட்சியை பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. இந்த கருத்து கணிப்பினுடைய முடிவுலையுமே ஜார்க்கண்டை பாரதிய ஜனதா கூட்டணி பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டைம்ஸ் now சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.